சென்னைவடகிழக்குமாவட்ட கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவை சார்பில் மன வளர்ச்சி குன்றிய நபர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னைவடகிழக்குமாவட்ட கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவை சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னைவடகிழக்குமாவட்ட கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவைத் தலைவர் முல்லை ப ஆறுமுகம் தலைமையில் புழல் விநாயகபுரத்தில் உள்ள சமர்ப்பணா மனவளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் மதிய உணவு மற்றும் காய்கறிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் தமிழ்மணி, துணை அமைப்பாளர்கள் ப திருநாவுக்கரசு, நா பரசுராமன் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சென்னைவடகிழக்குமாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு சமர்ப்பணா மனவளர்ச்சி குன்றிய ஆசிரமத்தின் நிர்வாகியிடம் காய்கறிகளை வழங்கி மனவளர்ச்சி குன்றிய நபர்களுக்கு மதிய உணவு பரிமாறினர். முன்னதாக தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் கேக் வெட்டி மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு எம்எல்ஏ ஊட்டிவிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால், முப்பத்தி இரண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் புத்தகரம் இ ஏழுமலை, முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் எம் சரவணன், முப்பத்தி இரண்டாவது ஆ வட்டக்கழக செயலாளர் துரை ஸ்ரீராமு, முப்பதாவது ஆ வட்டக்கழக செயலாளர் டி சுந்தரம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.